தமிழர்களுடைய அடையாளமா அந்த உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு இருக்கக்கூடிய தஞ்சை பெருவுடையார் கோவில். இந்த தஞ்சை பெருவுடையார் கோவில் ஒரு கோவிலை பார்த்தா கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா யாரால நம்ப முடியும்? கண்டிப்பா அது ஒரு கோவிலை பார்த்தா கட்டப்பட்டுச்சு. அது எந்த கோவில் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸை நீங்க பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கோவில் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில திருச்சியிலிருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலையும் புதுக்கோட்டையிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. நார்த்தாமலை அப்படிங்கிற இடத்துல ஒன்பது பெரிய மலைகள் இருக்குங்க. அதுல மேலமலை அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா இளங்கோவதி அரையர் அப்படிங்கிற ஒரு முத்தரைய மன்னரால இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கற்றளி கோவில். இந்த கோவிலை வச்சுதான் தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டினாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சுவரில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் மூலமாக இந்த கோவிலை கட்டினது இளங்கோவதி அரையர் அப்படிங்கிறத நம்ம தெளிவா அறிஞ்சிக்க முடியும். விஜயாலய சோழீஸ்வரம் கோயிலும் அதை சுற்றி ஆறு சிறு கட்டுமானங்களும் இருக்குது. பிரதான கோயிலின் நந்திக்கு பின்னால் இரு குடைவரை கோவில்கள் உள்ளன. முதலாவதாக சமணர் குடகு அல்லது பதினெண் பூமி விண்ணகரம் என்று அழைக்கப்படும் பெரிய குகை. ஏழாம் நூற்றாண்டில் சமணர் குகையாக இருந்த இந்த குடைவரை கோவில் பிற்காலத்தில் விஷ்ணு கோவிலாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதன் அர்த்த மண்டபத்தில் பன்னிரண்டு ஆள் உயர விஷ்ணு சிலைகள் உள்ளன. இந்த மண்டபத்திற்கு முன்னுள்ள மேடை பீடத்தில் யாழி, சிங்கம், யானை உள்ளிட்ட உருவங்களை வரிசையாக கொண்ட சிற்ப தொகுதி உள்ளது. தெற்கே உள்ள பலியிலீஸ்வரம் என்ற சிறிய குடைவரை சிவன் கோவில் ஒன்பதாம் நூற்றாண்டில் சாத்தன் பலியிலி அப்படிங்கிற ஒரு முத்தரையர் மன்னரால கட்டப்பட்டிருக்கிறது. இந்த விஜயாலய சோழீஸ்வரம் கல்வெட்டு மூலமாக இதை நம்ம அறிய முடிகிறது. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா மலையினால இழிந்து விடவே மல்லன் விடுமன் அப்படிங்கிறவர் இந்த விஜயாலய சோழன் காலத்துல அந்த கோவிலை புதுப்பிக்கிறதா தகவல் இருக்கு. விஜயாலயன் காலம் முதல் இந்த கோவில் விஜயாலய சோழீஸ்வரம் என்று வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. பிரதான கோவிலின் வாயிலில் கலையழகு மிளிரும் இரு துவார பாலகர்களுடைய சிற்பங்கள் உள்ளன. கோபுரத்தில் உள்ள நடன மங்கைகள் மிக அற்புதமாக உள்ளன. இது தமிழக கோவில் அமைப்பிலேயே தனித்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பிரதான கோயிலின் கருவறை வட்ட வடிவில் உள்ளது. இது தனி சிறப்பாகும். உள்ளே பெரிய சிவலிங்கம் உள்ளது. பிரதான கோவிலின் அர்த்த மண்டபத்தில் சாந்து பூசப்பட்ட வண்ண ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கின்றன. உட்பிரகார சுவர்களில் பண்டைய ஓவியங்கள் அழிந்த நிலையில் காணப்படுகின்றன. இந்த ஓவியங்கள் பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவையாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
கருவறையின் மீது அழகிய விமானம் எழுப்பப்பட்டுள்ளது. இது அதிட்டானம் முதல் உச்சி வரை வெறும் கல்லாலேயே செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு கட்டுமான கற்கோவில் ஆகும். இது காஞ்சி கைலாசநாதர் கோவிலின் விமானத்தின் தோற்றத்தை கொண்டுள்ளது.
தமிழருடைய பாரம்பரியத்தையும் புகழையும் இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய விஜயாலய சோழீஸ்வரம் தஞ்சை பெரிய கோவிலின் முன்னோடி. இன்னொரு மறக்க முடியாத உண்மை என்னன்னா, நார்த்தாமலையிலிருந்து தான் தஞ்சை பெருவுடையார் கோவில் கட்டுவதற்கு கற்களை கொண்டு போயிருக்கிறாங்க. சோழ முத்தரையர்களின் கட்டிடக்கலை மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கட்டிடக்கலை.
நமது காணொளியில் முத்தரையர்களும் சோழர்களும் ஒரே மரபை சேர்ந்தவர்கள் என்று தொடர்ந்து நாம் பதிவு செய்து வருகிறோம். அதற்கு சான்றாக முத்தரையர்கள் எழுப்பப்பட்ட கோவில்களை சோழர்கள் புதுப்பித்திருக்கிறார்கள் என்று நாம் அறியும் பொழுது இது முத்தரையர்களுக்கும் சோழர்களுக்கும் நெருக்கம் இருந்தது, தொடர்பு இருந்தது என்பதை நாம் மேலும் உறுதிப்படுத்த ஆதாரமாக இந்த விஜயாலய சோழீஸ்வரம் அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வரலாற்றில் பயணிப்போம். சோழர் வரலாற்று தேடல் தொடரும் என்பதை கூறிக்கொண்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த காணொளிகள் தொடர்ந்து நான் பதிவு செய்வேன். அதை நீங்கள் தவறாமல் பார்க்கலாம்.
Audio Jungle.